சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை தைப்பொங்கல், அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அவர்களுடைய வருகை யாழ்ப்பாணத்தில் வந்து பரவலாக பேசப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் உட்பட அனைவருக்குமே வந்து அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொண்டு, இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு ஜனாதிபதியும் இதுவரை காலமும் வடபகுதிக்கு வந்தது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தமிழ் மக்களை தன்வசப்படுத்துவதற்காக அல்லது வடமாகாண சபையை தன்வசப்படுத்துவதற்காக இலங்கையிலே இப்போ ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற அரசாங்கம் பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த அரசாங்கத்தை எப்படி கலைக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சியினரும் முட்டு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், முட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் சஜித் கட்சியினர் அரசாங்கத்தை கலைச்சிடலாம் அல்லது அவர்களை வீட்டுக்கு அனுப்பிடலாம் என்று சொல்லி ஒரு பக்கம், ராஜபக்ச குடும்பத்தினர் இன்னொரு பக்கம், அண்மையில் கூட பிரதமர் அவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்புவது சம்பந்தமாக பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் ஆளுங்கட்சி வந்து சொல்லிவிட்டது, பிரதமரை வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியாது, கல்வி திட்டங்களில் வந்து எங்களால் மாற்றங்களை கொண்டு வர முடியாது, முடிஞ்சவரை நாங்கள் விடுகின்ற அந்த தவறுகள், அதாவது இந்த பாலியல் ஓரின சேர்க்கை சம்பந்தமான விஷயத்தை வந்து நாங்கள் கவனத்தில் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்லப்பட்ட விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் இப்பொழுது வடபகுதியினுடைய மாகாண சபை தேர்தல் எப்பொழுது அப்படின்றது வந்து இன்னமும் அறிவிக்கப்படாத நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் எப்படியாவது வடமாகாணத்தில் இருக்கின்ற தமிழர்களை தம்வசப்படுத்திவிட வேண்டும் என்பதில் வந்து குறியாக இருக்கிறார்கள். குறிப்பாக கட்சியினுடைய 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடபகுதியில் தீவிரமாக வேலை செய்கிறார்கள், பணிகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றதை வந்து சமூக ஊடகங்களை காணக்கூடியதாக இருந்தாலும் அவ்வளவுக்கு அவ்வளவு தமிழ் மக்களை தம்வசப்படுத்தி விட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது போல தமிழ் தேசியத்துக்கு எதிராகவோ அல்லது வந்து சிங்கள கட்சியை வந்து மாகாண சபை தேர்தலில் வர வைக்க தமிழர்கள் அநேகமாக விரும்ப மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரையில் எப்படியாவது ஒரு தமிழர்கள் அல்ல தமிழர்களுடைய கட்சிகள் வர வேண்டும் அப்படின்றத வந்து குறியாக இருக்கிறார்கள். இந்த வழியில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து தனக்கும் நாளை ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்வில் வந்து பங்கேற்பதற்கான அழைப்பிதழ்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் வந்து சொல்லியிருந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது தமிழீழ போராட்டத்தை அசிங்கமாக பேசுகின்ற அல்ல எங்களுடைய தலைவரை வந்து அசிங்கமாக பேசுகின்ற போராட்டத்தில் வந்து போராடிய போராளிகளை அசிங்கமாக பேசுகின்ற ஒரு நபர் ஒருவருடைய கட்சியில் வந்து தீ வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றது. இது சம்பந்தமாக செய்திகள் வெளியாகி இருந்தாலும் இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து குறிப்பிட்ட நபர் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற அது முன்னாள் போராளிகளாக இருக்கலாம், அல்லது வந்து தாயக கனவுகளோடு அல்லது வந்து எங்களுடைய தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்காதா அப்படின்ற கனவோடு புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற சகோதரர்களோடு தொலைபேசி உரையாடல்களில் வந்து தகாத வார்த்தை பிரயோகங்களுக்கான உரையாடல்கள் உள்ள வீடியோக்களை கூட குறிப்பிட்ட நபர் பகிர்ந்திருந்தார். ஒன்றில் அவருடைய ஏற்பாட்டில் வந்து யாராவது கதைக்க சொல்லிவிட்டு அதை வந்து எடுத்து பகிர்ந்து கொள்கிறாரா அப்படின்ற விஷயம் வந்து இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி இன்று அவருடைய வடபகுதியில் இருக்கின்ற அந்த கட்சி காரியாலயத்துக்கு வந்து நெருப்பு வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. நெருப்பு வைத்ததுக்கான வீடியோக்களும் வந்து வெளியாக இருந்தது. இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து யோசித்து பார்க்கின்ற பொழுது தங்களுடைய கட்சி மீது அல்ல தங்களுக்கு வந்து எதிர்ப்பு இருக்கின்றது என்று சொல்லி போலீசினுடைய ஆதரவை அல்ல போலீசினுடைய பாதுகாப்பை பெறுவதற்காக குறிப்பிட்ட நபரினால் அல்லது குறிப்பிட்ட கட்சியினுடைய வடபகுதி பொறுப்பாளர் என்று சொல்லி தன்னை சொல்லி கொண்டிருக்கின்ற நபரினால் வந்து இந்த விஷயம் செய்யப்பட்டதா அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் தோன்றுகிறது. இதில் இன்று வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அந்த குறிப்பிட்ட நபரை வந்து அந்த குறிப்பிட்ட கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாகவும், ஆனால் அவர் தொடர்ச்சியாக இன்னமும் தான் தான் அந்த வடபகுதியினுடைய பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லி பதவியில் இருப்பதாகவும் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதனால் குறிப்பிட்ட நபர் நேற்றைக்கு வழங்கிய ஒரு பேட்டியில் வந்து தனக்கும் தன்னுடைய துணைவியாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய அரசியல் மட்டுமில்லாமல் வடபகுதி மாகாண சபை தேர்தல் வருகின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும், அப்படி எனக்கு வாக்களித்து என்னை வந்து மாகாண சபை முதல்வராக்குகின்ற பட்சத்தில் வந்து என்னால் முடிஞ்சவரை எவ்வளவுக்கு மக்களுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச அத்தனை அபிவிருத்தி திட்டங்கள்ல இருந்து மக்களுக்கான தேவைகள்ல இருந்து அத்தனையும் பூர்த்தி செய்வேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக ஊடகத்தில் வந்து பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய விடயங்கள் அவருடைய சமூக ஊடகங்கள்ல இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த சைக்கிள் கட்சியினர் வந்து நாங்கள்தான் வடபகுதியில் இருக்கின்ற மக்களை ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்ற கருத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த சைக்கிள் கட்சியினுடைய பேச்சாளர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற சுகாஸ் அவர்கள் கூட நீங்கள் எல்லாரும் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறீர்கள், நாங்கள் நாட்டில் இருந்து உங்களுக்காக அங்கே பாடுபடுகின்ற சட்டத்திறனிகள் அப்படின்னு சொல்லி கருத்து முரண்பாடான விஷயங்களை வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பிட்ட சைக்கிள் கட்சியினர் அவர்களுடைய கூட்டத்தொடர்களில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான மக்கள் பங்களிப்பு அல்லது வந்து அவர்களுடைய தொண்டர்களினுடைய பங்களிப்புகள் அப்படின்றது வந்து மிக மிக குறைவாக இருந்தது. ஆரம்பத்தில் அந்த குறிப்பிட்ட கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் நோர்வேல இடம்பெற்ற கூட்டம் என்று நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றியவர்களுடைய புகைப்படங்களை வந்து தெளிவாக காட்டியிருந்தார்கள். கிட்டத்தட்ட 40-50 பேருக்குள்ளதான் அந்த கூட்டத்தொடரில் வந்து இருந்திருப்பார்கள். ஆனால் இப்போ அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கின்ற மேசையை மட்டும் காட்டுகிறார்கள். எவ்வளவு மக்கள் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து காட்டுவதே இல்லை அப்படின்றதும் வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கிறது. எவ்வளவு மக்கள் இங்கே பங்கேற்கிறார்கள் ஒவ்வொரு கூட்டத்தொடரிலையும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன கேள்விகள் கேட்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களும் வந்து காண முடியவில்லை. அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் வந்து இதற்கான கூட்டத்தொடர்கள் ஒழுங்கு செய்யப்பட்ட விஷயங்களும் காணப்படுகிறது. ஆனால் பெரியதளவான ஆதரவு இல்லை. ஏற்கனவே இவர்கள் வந்து ஒரு பழைய ஒரு அரசியல் முறைமையை வந்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடுகிறார்களா அப்படின்றதும் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு 1970 1980ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இருந்த பழைய ஒரு அரசியல் முறைமையை வந்து கொண்டு வருகிறதுக்கு முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனால் இன்றைய கால சந்ததியினர் வந்து எப்படியாவது எங்களுடைய சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்களுக்குள்ளே வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வித்தியாசமான ஒரு முறையில் சந்தோஷமாக அடுத்த சந்ததியினர் வந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு முயற்சியில் வந்து ஈடுபட வேண்டும் என்பதில் வந்து இன்றைய சந்ததியினர் இருக்கிறார்கள் அப்படின்றதும் காணக்கூடியவர்கள். இந்த வகையில் தான் அந்த கோட்டா கோகம ஆர்ப்பாட்டம் கூட அந்த வகையில் தான் இடம்பெற்றிருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த பொதுமக்கள் அல்லது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களை மட்டுமே நோக்காக கொண்டு இலங்கை இருக்கின்ற கட்சிகள் எல்லாமே வந்து புலம்பெயர் தேசங்களை வந்து தங்களுடைய கருத்துக்களை எவ்வளவுக்கு தான் மக்கள் மீது திணித்தாலும் மக்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே வெள்ளவேட்டி அரசியலை வந்து நம்புவதற்கு தயாராக இல்லை அப்படின்றதன் அடிப்படையில் இப்போ வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களும் விழிப்பாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அதாவது இலங்கையை பொறுத்தவரை தங்களுடைய அரசியல் லாபத்தை அல்ல தங்களுடைய அரசியல் நோக்கத்தை வந்து மையமாக கொண்டு தாங்கள் தொடர்ச்சியாக இந்த அரசியல் பயணத்தை இருக்க வேண்டும். தங்களுடைய தொடர் சந்ததியினர், பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள் அவர்கள் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக இந்த அரசியல் பயணத்தை இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் இலக்கு வைக்கின்ற ஒரு விஷயம்தான் வந்து புலம்பெயர் தேச தமிழர்களாக இருக்கிறார்கள். 2009க்கு முற்பட்ட கால பகுதியில் 2010-11க்கு முற்பட்ட கால பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியக்கூறாக இருந்தது என்று சொன்னால் எல்லாரினுடைய நோக்கமும் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த சந்ததியினர் அல்லது வந்து இப்போ இருக்கின்ற இந்த பரம்பரையினர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஈழ போராட்டத்தையோ அல்லது வந்து இந்த பழைய தேசிய அரசியலையோ வந்து பெரிதாக விரும்புபவர்களை இன்று அன்றாட தேவைக்கான விஷயத்தை வந்து தாங்கள் பூர்த்தி செய்கின்ற விஷயத்தை தான் வந்து இன்றைய சமுதாயம் விரும்புகிறது. இதுதான் அதனால தான் அந்த டாக்டர் டாக்டரையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அளவுக்கு அதிகமான மக்கள் விரும்புவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், நடைமுறை அரசியல் அதை வந்து மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயம் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு தான் இருக்கிறது. இந்த கடந்த இதுவரை நடந்த அரசியல் வாழ்க்கையில வந்து இல்லாத மாற்றங்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துல வந்து கொண்டு வந்த பெருமையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தான் சேரும். இல்லை யார் எந்த விதமான மாற்று கருத்துக்களை சொன்னாலும் சரி, யார் எப்படி குத்தி முறிஞ்சாலும் சரி, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு பொய்யர்களினுடைய விஷயங்கள், எவ்வளவு அட்டூழியங்கள், எவ்வளவு ஊழல்கள், எவ்வளவு தமிழ் மக்களை ஏமாத்துகின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து டாக்டர் அவர்கள் தான் வெளியில கொண்டு வந்தார், வெளிச்சம் போட்டு காட்டினார் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்துல. அந்த வகையில இலங்கையை பொறுத்தவரையில இலங்கையில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் அளவுக்கு அதிகமாக இன்று வந்து விரும்புகின்ற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தான். இதில் நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக தாங்களும் தமிழ் மக்களுக்கான தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆளும் தரப்போடு மேசைக்கு கீழால கை கொடுத்து கொண்டிருந்தாலும், ஆனால் பொதுமக்களை பொறுத்தவரை இப்போ மக்கள் இன்றைய சந்ததியினர் வந்து இந்த சமூக ஊடகங்களினுடைய தார்மீக பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். நிறைய சமூக ஊடகங்கள், சமூக ஊடக போராளிகள் பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இந்த அரசியல் பயணத்தில் யார் இப்பொழுது எப்படி பயணிக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை அண்மையில் ஒரு செய்தி கொண்டு காணக்கூடியதாக இருந்தது. புத்தள பகுதி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குரல் கொடுத்த விஷயம் சமூக ஊடகங்களில் மட்டுமல்லாமல் முஸ்லீம் மக்களிடம் வந்து அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இப்போ காணப்படுறது. அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்காத விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைக்கிறார் அப்படின்ற விஷயத்தை வந்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருந்தார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே கதைச்ச ஒரு சில விடயங்களின் அடிப்படையில் வந்து இந்த புத்தளம் வைத்தியசாலைக்கான அபிவிருத்தி நிதி பார்த்தீங்கன்னா 600 மில்லியன் ரூபா வந்து பண ஒதுக்கீடுகள் கூட செய்துக்கப்பட்டிருக்கு. இதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த புத்தளம் வைத்தியசாலையை வந்து மாற்ற வேணும், அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து அண்மையில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த விடயங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்படுகிறது. ஆனால் புத்தள பகுதியில் இருக்கின்ற மக்கள், பொதுமக்கள் வந்து அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பேர் பைசல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தங்களுக்காக எதுவுமே கதைக்கவில்லை அப்படின்னு சொல்லி வடபகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எல்லா மக்களுக்காகவும் கதைக்கிறார் அப்படின்னு சொல்லி இப்போ சமூக ஊடகங்களை இப்போ குரல் கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். எங்களுடைய இன்னமும் நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருவதுதான், ஒரு சில கட்சிகளினுடைய தொண்டர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் அது இன்னமும் கட்சிகளிடமிருந்து கடிதம் வாங்கி எங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல புலம்பெயர் தேசங்களில் வந்து விசா கேட்பதற்காக, அகதி அந்தஸ்து கேட்பதற்காக அல்லது வந்து அசூல் அடிப்பதற்காக தயார் நிலையில் இருப்பவர்கள் இன்னமும் வந்து குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகளுக்கு சார்பாக செயற்படுகிறார்கள் அப்படின்றது வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.